உடற்பயிற்சியே செய்யாத Older Adults நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அன்ஹெல்தி ஏஜிங் ட்ராக்ல போயிட்டு இருப்பாங்க. நிறைய உபாதைகள் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணலாம், மீத மீதம் இருக்கிற லைஃப் ஸ்பேன் வந்து என்ன பண்ணலாம், இருக்கிற என்னென்ன மூவ்மெண்ட்ஸ் இருக்குதோ, அந்த தசைகளில் என்னென்ன வலு இருக்குதோ அதை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணலாம். மூட்டுகளில் என்னென்ன ஃப்ளெக்சிபிலிட்டி முடிஞ்ச அளவு டைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணி கொஞ்சம் அதை ஃப்ளெக்சிபிளாக ட்ரை பண்ணலாம். முதியவர்களுக்கு ஒரு அஞ்சு உடற்பயிற்சி இந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணி சிம்பிள் எக்ஸசைசஸ் தான். இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து இப்படி சும்மா ஸ்டெப்பை வச்சுட்டு கீழே காலை கீழே கொண்டு வருது. இங்கே ஒரு டென் டைம்ஸ் பண்ணால் அப்புறம் அடுத்த அடுத்த கால், அப்புறம் சைட்வேர்டாக பண்ணுறது. தேர்ட் எக்ஸசைஸ் வந்து ரிவர்ஸ் ஸ்டெப், சும்மா அப்படி பிளேஸ் பண்ணால் போதும். ஃபோர்த் எக்ஸசைஸ் வந்து ஒரு காலை ஸ்டெப்பில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு குதிகால் ரைஸ் பண்ணுறது. ஃபிஃப்த் எக்ஸசைஸ் வந்து ரெண்டு காலும் அந்த ஸ்டெப்பில் வச்சுட்டு, இது கொஞ்சம் மூட்டு தேய்மானங்கள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கலாம். இப்போ step down, step up. So ஆனால் ஆர்ம் ரெஸ்ட் யூஸ் பண்ணுற சேர், கையை பிடிச்சி கையை வச்சு அழுத்தி எந்திக்கிறது, சிட் டு ஸ்டாண்ட், இது ஒன்று. நெக்ஸ்ட் ஹீல் ரைஸ், அப்புறம் ஃபார்வர்ட் பெண்டிங். வேணும்னா ஆர்மை கூட ரைஸ் பண்ணலாம், ஆர்ம் ரைஸ் கூட பண்ணலாம், ஃபார்வர்ட் பெண்ட் அண்ட் ரைஸ். அப்புறம் சைட் பெண்டிங், இந்த மாதிரி பொசிஷனில் ஆல்டர்னேட் சைட்வர்ட் பெண்டிங். அப்புறம் விங் ஸ்டாண்டிங், கையை இங்கே வச்சுட்டு தென் சைடு ஆர்ம் ரைஸ், இந்த அளவுக்கு கொண்டு போனால் கூட போதும். ஹிப் நீ பெண்டிங், அப்புறம் knee raise, knee extension, leg raise. அப்புறம் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஆங்கிள் மூமெண்ட். அப்புறம் சைட் லையிங் பொசிஷனில் இப்படி படுத்துட்டு இப்படி எந்திக்கிறது, side sitting, side lying, side sitting.